வணக்கம் மக்களே, welcome to my channel. Okay, வாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம பையனுக்கு வந்து அம்மா போட்டிருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம பையனுக்கு அம்மா போட்டிருக்குது. அம்மா போட்டிருக்கறனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவாடு இந்த மாதிரி கொடுத்தோம்னா சீக்கிரம் வந்து அந்த அம்மா வந்து இறங்கிரும். அதுக்கு தான் அந்த கருவாடெல்லாம் கொடுப்பாங்க. அதனால தான் நம்மளும் இன்றைக்கி கருவாடு வந்து செஞ்சு கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். அன்றைக்கி வந்து நம்ம இந்த கருவாடு செஞ்சோம், நெத்திலி பொடி கருவாடு செஞ்சோம். அந்த வீடியோ வந்து TSRB YouTube channel இருக்குது, பாருங்கள். இன்றைக்கி நம்ம செய்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா துண்டு கருவாடு. இங்கே பாருங்கள், துண்டு கருவாடு இதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஓகே, அதனால் வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு நம்ம செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு நான் முதலே சொல்லிடுறேன், பார்த்துக்குங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பையன் பாருங்கள் ஓரளவு நல்லா இருக்கான் பாருங்கள். அம்மா வந்து கொஞ்சம் பரவாயில்ல, காய்ச்சல் விட்டு விட்டு தான் அடிச்சுட்டு தான் இருக்குது, பரவாயில்ல. ஸ்கூலுக்கும் போகல, ஒரு வாரமாக போகல, லீவு தான். என்ன பண்ணுறது, அவனுக்கு தான் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலான்ட்டு. அப்படி பண்ணி கொடுத்தா தான் அப்போ தான் அந்த அம்மா இறங்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணித்தரோம். வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பாவும் இன்றைக்கி லீவு, ஸ்கூலுக்கு போகல. நம்ம பாப்பாவும் லீவ் எடுத்துட்டா. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சரி அவளுக்கு கொஞ்சம் இருமலாக இருக்குதுன்னு சொல்லி அவளுக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை. சரி பாப்பாவையுமே நானும் லீவ் எடுக்க வச்சுட்டேன். வாங்க இன்றைக்கி நம்ம 3 பேர் சேர்ந்து இன்றைக்கி ஒரு வீடியோ போடலாம், தரமான வீடியோ போடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க கேட்பீங்க. ஒய்ஃபு கொஞ்சம் வேலையாக இருக்கிறாங்க, அதனால் அவங்கள வந்து தொல்லை பண்ண வேண்டாம். அதுக்காக தான் நம்ம செய்கிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மக்களே இங்கே பாருங்கள், நம்ம பையனுக்கு பிள்ளைக்கு மட்டும் தான் பண்ணுறோம். அதனால தான் நான் ஒரே ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கிறேன் துண்டு கருவாடு. இதே 60 ரூபா 50 ரூபான்னு விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், துண்டு கருவாடுன்னு சொல்கிறாங்க, நல்லாயிருக்கும் பாருங்கள். இதுக்கு ஊற வச்சிடலாம் முதல்ல, ஏன்னா உப்பு போட்டிருப்பாங்க கடையில் வாங்குறது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊறினா போதும். இந்த உப்புலாம் கொஞ்சம் எடுத்துரும், அவ்வளோதான். மக்களே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருவாடை செய்யறதுக்கு பாருங்கள், ஒரு அரை பெரிய வெங்காயம் ஒரு வந்து ஒரு அரைவாசி சின்னதாக இருந்துச்சு பெரிய வெங்காயம், அதில் வந்து ஒரு அரைவாசி எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகாவில் பாதி தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு செய்கிறனால நான் பாதி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா முழுசாக போட்டுக்கங்க. நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கங்க. வெங்காயம் சரி பச்சை மிளகா சரி பொடி பொடியாக அரிஞ்சிக்கங்க. நான் இவ்வளோ தான் அரிய முடிஞ்சது, அதனால் அரிஞ்சு வச்சுருக்கிறேன் வெங்காயம். இன்னும் பொடி பொடி அரிஞ்சு போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரே ஒரு பல்லு பூண்டு, அது நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். எங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். ஓகே, வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு குட்டி வடை சட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டி வடை சட்டியில் வந்து எடுத்து வச்சு நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு காய வச்சுருக்கிறேன். இப்போ நான் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். ஓகே, இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா காயிட்டோம். மக்களே, கருவாடு ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த அழுக்கு அந்த கிருமிலாம் இருந்ததுன்னா செத்துரும். ஏன்னா மஞ்சள் கிருமி நாசினி, அதனால தான் சொல்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் போட்டு இப்படி ஒரு கழுவு கழுவி ஊற வச்சுருங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா அது வந்து அந்த அழுக்கெலாம் எடுத்துரும். அப்புறம் அந்த வலுவல் மேலே இருந்தாலும் எடுத்துரும். நல்லா கிருமி நாசினி கூட. ஓகே, இது நல்லா ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யறோம்னு பார்க்கலாம். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சோன்னு நம்ம என்ன பண்ணுறோம்னா பாருங்கள், எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டாச்சு. தீ சன்னமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் ஒட்டுக்கா போட்டு நம்ம நல்லா தாளிப்பு பண்ணி எல்லாம் ஒட்டுக்கா போட்டு நம்ம நல்லா ஒரு வணக்கம் வணக்கி விட்ருங்க. அவ்வளோதான். நல்லா இது வந்து வெங்காயம் நல்லா வேகணும். அப்போ தான் கருவாடு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா வந்து ஒன்று போட்டால் நல்லாயிருக்கும். அந்த பச்சை மிளகா அந்த சின்ன வெங்காயம் எல்லாம் அந்த கருவாடு கூட போய் நல்லா மிக்ஸ் ஆகும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரமே தெரியாது. ஆனால் நம்ம குழந்தைங்களுக்காக செய்கிறனால நம்ம காரம் கம்மியாக போட்டிருக்கிறோம். அரை பச்சை மிளகா போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் முழுசாக போட்டுக்கங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு பேக்கெட்டுக்கு கருவாட்டுக்கு வந்து நம்ம ஒரு 100 கிராம் இல்லை 50 கிராம் சின்ன வெங்காயம் போட்டால் அருமையாக இருக்கும். ஒரு பச்சை மிளகா. ஓகே, பூண்டு வந்து நான் வந்து ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் பூண்டு வேணால் போட்டுக்கலாம். இல்லைன்னா பூண்டு வேண்டான்னா பூண்டு வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அவாய்ட் பண்ணி பூண்டு வேணான்னா பூண்டு போடாம விட்டுறலாம். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. ஓகே, ஏன்னா ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டிருக்கிறோம். அதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வணக்கிட்டுருங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்கா பார்த்தீங்களா? நல்லா வணங்கணும், நல்லா வணங்கணும். இப்போ நல்லா வணங்கிருச்சு. நம்ம என்ன பண்ணுறதுன்னு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவாடை வந்து நல்லா ஒரு கழுவு கழுவிக்குங்க. இப்படி நல்லா மேலே அப்படி தேய்ச்சி நல்லா ஒரு கழுவு கழுவிட்டு, ஏன்னா கருவாடு வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம மண்ணிலலாம் காய போடுவாங்க கருவாடை வந்து. அதனால் நமக்கு எப்போ எந்த பொருள் வாங்கினாலும் நல்லா க்ளீன் பண்ணி போடுறது நல்லது. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். அந்த தண்ணி கழுவுன தண்ணி கீழே ஊற்றிட்டு மறுபடியும் ஒருக்கா தண்ணி ஊற்றிருக்கிறோம். பாருங்கள், நல்லா ஒரு தேய்ச்சி ஒரு கழுவு கழுவிக்கிங்க. இப்போ கழுவுனதுக்கப்புறம் நம்ம அந்த கருவாடை தூக்கி உள்ளே போட்டுடலாம். ஓகே, ஓகே, நல்லா ஒரு வணக்கு வணக்குங்க. தீ சன்னமாக வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வேகும். மக்களே பாருங்கள், நம்ம கருவாடு போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்குங்க. இப்படி நல்லா கொத்தி விடுங்க கருவாடு. அப்படி கொத்தி விடும்போது அந்த கருவாடை பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இப்படி கருவாடு வந்து பாருங்கள், நல்லா போட்டு இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா அந்த கருவாட்டுக்குள்ளே வந்து அந்த மிளகா, வெங்காயம் இதெல்லாம் இறங்குச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இன்னொன்று மக்களே, உப்பு மட்டும் தயவு செய்து போட்டுறாதீங்க. எந்த கருவாடு வாங்கினாலும் சரி, அப்படி உப்பு இல்லாத கருவாடு வாங்கினா மட்டும் டெஸ்ட் பண்ணி போட்டுக்கங்க. இந்த கடையில் வாங்குறதுல மட்டும் உப்பு வந்து போட்டுறாதீங்க, முன்னாடி போட்டுறாதீங்க. என்றைக்கு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கங்க. ஏன்னா இதுலேயும் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து போடுங்க. பாருங்க, நல்லா வேகணும். மீடியமாக இப்படி வச்சு விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு அந்த சூட்டில் அப்படியே வெந்துகிட்டே இருக்கும். வெந்தால் தான் நல்லாயிருக்கும் மக்களே. நல்லா வேகணும். முடிஞ்சால் நீங்கள் வெங்காயம் வணங்குறதுக்கு முன்னாடியே போட்டுருங்க. போட்டு வேக வச்சுருங்க. அப்போ தான் நல்லா வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ இது வேகட்டும். நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக எடுத்துக்கலாம். மக்களே, நல்ல வேளை நான் உப்பு போடாததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இதே உப்பு ஃபுல்லாக இருக்குது உள்ளுக்குள்ளே, இதே போதும். ஓகே, இப்படி அமுத்தி விட்ருங்க. இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா தான் அந்த மசாலா உள்ளே இறங்கும். அந்த மிளகா இதெல்லாம் கரெக்டாக இறங்கி சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இப்படி கொத்தி விட்டிங்கன்னா போதும். ஒரு பொரியல் மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இதை வந்து கொஞ்சமாக தொட்டுக்கிட்டே இந்த தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் அருமையாக இருக்குது மக்களே. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கு கருவாடு பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, ஃபைனலாக நம்மளுக்கு கருவாடு ரெடி. இங்கே பாருங்கள், ஒரு பேக்கெட்டில் இவ்வளோ தான் பிரதர் வந்திருக்குது, பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா வேக வச்சிடணும். என்னடா கருகி இருக்குன்னு நினைப்பீங்க, கருகலை மக்களே, அது அந்தளவு வெந்திருக்குது. அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, நம்ம பையனுக்கு ரெண்டு துண்டு போட்டு விட்டு சாப்பிட வைப்போம். என்னடா என்னடா இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு நினைப்பீங்க. வீடியோக்காக இல்லை மக்களே, இது வந்து மக்களுக்காக தான், சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், அம்மா வந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த சீக்கிரம் அந்த அம்மாவெல்லாம் போயிடும். அதுக்கு தான் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு என்ன பண்ணணும்? வீடியோக்கு என்ன பண்ண சொல்லுங்கள்.
லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணணும்.
ஓகே மக்களே, பண்ணிடுங்க. பாய் பாய் சொல்லுங்கள்.
பாய். பெல்.